சமீபத்தில் நடந்து முடிந்த விதையின் மதுரை மாநாடு தான் தமிழகத்தின் பேசு இருந்து வருகிறது இது அரசியல் களத்தில் புயலாக உருவெடுத்து எல்லோரையும் கதிகளங்க வைத்திருக்கிறது ஆளுங்கட்சிக்கு அதிர்ச்சியும் எதிர்கட்சிக்கு எதிர்பார்ப்பும் வளர்ந்து வரும் கட்சிக்கு வருத்தமும் தமிழகத்திற்கு ஒரு மாற்று என அதிர்வுகள் பல இருக்கு சினிமா நட்சத்திரங்கள் அரசியலில் வந்து சில ஜொலித்தும் பல காணாமலும் போயிருக்கும் இச்சூழலில் நடிகர் விஜய் தமிழக அரசியலில் களமாட வந்திருக்கிறார் இவர் இனி சாதிப்பாரா சறுக்குவாரா நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் மதுரை மண்ணில் தனது இரண்டாவது மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறது காவல்துறையின் கடுமையான கட்டுப்பாடுகள் ஆளுங்கட்சியின் வழக்கமான முட்டுக்கட்டைகள் உதிரி கட்சிகளின் உதாசன பேச்சுக்கள் என்று அனைத்து மதகுகளையும் உடைத்து மதுரையே குலுங்கும்படி மாநாட்டுத் திடலில் கூடியது பெருங்கூட்டம் ஆர்ப்பரித்தது மக்கள் வெள்ளம் வியந்து பார்த்தது தமிழகமே இந்நிகழ்வு ஒருநாள் கொண்டாட்டமா தமிழகத்து அரசியலில் ஒரு மாற்றம் ஏற்படுத்த போகும் சரித்திரமா இந்த மாநாடு நடிகர் விஜயின் மனதை எவ்வாறு தயார்படுத்தப் போகிறது உட்காரும் இருக்கைகளை உடைத்து போடும் மனநிலையில் இருக்கும் விஜயின் தொண்டர்களை பக்குவப்படுத்துமா புதிய அரசியல் புலருமா ஆணவம் அதிகாரம் இனி அறம் பேசுமா என்பது கடைக்கன் மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது கொஞ்சம் திரும்பி பார்ப்போம் தமிழ்நாட்டில் சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வந்து கட்சிகள் தொடங்கி வெற்றிகரமாக அரசியல் செல்வாக்கு அடைந்திருக்கிறார்கள் அரசியலிலிருந்து கரை ஒதுங்கி போனவர்களும் உண்டு ஒரு நடிகராக இருந்து முதலமைச்சர் பொறுப்புக்கு உயர்ந்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரை இன்றும் தமிழகம் நினைத்து பார்த்து போற்றி வருவது நிதர்சனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை பத்து ஆண்டுகள் எம்ஜிஆர் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தார் அரிய பல திட்டங்களை தீட்டி அடித்தட்டு மக்களின் மனதை வென்றார் புத்தொழில் பாய்ச்சினார் சாதனை நாயகனாக மிளிர்ந்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் சவாலியர் சிவாஜி கணேசனாக கலைத்துறையின் உச்சத்தை தொட்ட நிலையிலும் எம்ஜிஆரைப் போல அரசியலில் பிரகாசிக்க முடியவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிப்ரவரி மாதம் பத்தில் தமிழக முன்னேற்ற முன்னணி கட்சியை தொடங்கினார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆனால் கட்சி தொடங்கி ஒரே ஆண்டில் தனது கட்சியை ஜனதா தளத்துடன் நினைத்துவிட்டு கடலில் கரைத்த பெருங்காயமாக அரசியலில் கரை ஒதுங்கி போனார் இயக்குனர் கே பாக்கியராஜ் அவர்கள் எம்ஜிஆரால் தனது அரசியல் வாரிசு என்று அறிவிக்கப்பட்டவர் இவர் எம்ஜிஆரின் மறைவுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்று கட்சி தொடங்கினார் ஆனால் பெரும் வெற்றியை ஈட்ட முடியவில்லை இயக்குனர் திரைப்பட பாடலாசிரியர் இசையமைப்பாளர் என பன்முக திறமை கொண்ட டி ராஜேந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் திமுக சார்பில் சென்னை பூங்கா நகர் தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார் டி ராஜேந்திர அவர்கள் பின்னர் திமுகவிலிருந்து விலகி இரண்டாயிரத்தி நாலில் லட்சிய திமுக கட்சி தொடங்கினார் அதன் பின்னர் செயல்படாத கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் ரத்து செய்யப்பட்டது தமிழ்நாட்டில் திமுக அதிமுக என்ற இருதுருவ அரசியல் களத்தில் மூன்றாவது துருவமாக இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ற பெயரில் திரு விஜயகாந்த் கட்சி தொடங்கினார் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் குறிப்பிடத்தக்க வாக்குகளை பெற்று மூன்றாவது சக்தியாக உருவெடுத்தார் ஆனால் அடுத்த பத்து ஆண்டுகளில் சரிவை சந்தித்தார் திரைப்பட இயக்குனரும் நடிகருமான திரு சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒம்பது முதல் நாம் தமிழர் கட்சி நடத்தி வருகிறார் சீபா ஆதித்யநாத் நிறுவிய கட்சியைத்தான் தான் தலைமையேற்று நடத்தி வருகிறார் தமிழரே தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என பேசி வருகிறார் தனித்தே நின்று அரசியல் களமாடி வருகிறார் உலக நாயகனாக வளம் வந்த கமலஹாசன் இரண்டாயிரத்தி பதினெட்டில் மக்கள் நீதி மையம் தொடங்கி திமுகவில் நிலை பெற்று நியமன பாராளுமன்ற உறுப்பினராக உருவெடுத்துள்ளார் தமிழக மக்கள் வெறுப்பு அரசியலை சகித்து கொண்டிருக்கும் சூழலில் தமிழக வெற்றி கழகம் தொடங்கி இரண்டாவது மாநாடு நடத்தி முடித்திருக்கிறது அனைத்து ஊடகங்களும் வீழ்ந்து போயின அரசியல் பழங்களே சப்புக்கொட்டி பார்த்தது இனி விஜய் அரசியலில் சாதிக்க வேண்டும் அதற்கு என்ன செய்ய வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் விஜயின் பதினெட்டு வயதில் நாளைய தீர்ப்பு எனும் திரைப்படம் வெளியானது இதன் மூலம் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்டது அதிலிருந்து மீள்வதற்கு எஸ் ஏ சந்திரசேகர் திரு கலைஞானம் அவர்களை தேடிச் சென்று ஆலோசனைகளையும் விஷ்ணு பட கதையை கதையையும் பெற்று திரையில் விஜய் மின்ன உதவினார் விஜய் அரசியல் களத்தில் சாதிக்க உடனடியாக கலைஞானம் போன்ற ஒரு அரசியல் ஞானம் தேடி கண்டுபிடிக்க வேண்டும் அவர் சொல்வதை தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் போல் கேட்டு நடக்கவும் வேண்டும் அப்போது அரசியல் வானில் ஒரு நட்சத்திரம் ஜொலிப்பது கண்டு தமிழகமே பரவசம் அடையும் செய்வாரா விஜய் பொறுத்திருந்து பார்ப்போமே